இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்கிற இடம் இது வந்து Kodaikanal ஆ, ஏற்காடா, Kollimalai லாம் இல்லை மக்களே. திண்டுக்கல்ல இருக்கிற அழகான ஒரு Sirumalai. இது கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 5000 அடி உயரத்தில் வெள்ளிமலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கு தான் இன்றைக்கி பயணிக்க போகிறோம். உண்மையே சொல்லணும்னா எங்கள் குரூப்பில் இவ்வளோ அழகான ஒரு மலைக்கு கூப்பிட்டு போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ சின்ன மலைக்கு, இதுவும் பஸ்ஸில் நம்ம Travel பண்ணும்போது கண்ணுக்கு ஒத்திக்கிற மாதிரி நம்ம ஏதோ Kodaikanal தான் போக முடியல அப்படின்னா சிறுமலைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க நம்ம டீமில். இந்த சிறுமலைக்கு போகிற ஃபீல் வந்து நான் முதல் முறையாக இவ்வளோ பனி, இவ்வளோ டைமில் இயர்லி மார்னிங் ஒரு 6 o'clock இப்படிலாம் இருக்குமான்னு நான் எதிர்பார்க்கல. அப்படி வந்து நாங்கள் இறங்கின இடம் தான் வெள்ளிமலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம் மக்களே. மக்களே நம்ம Trekking ஸ்டார்ட் பண்ணலாமா? Trekking ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஆசிரமம் இருக்குது மக்களே. இந்த ஆசிரமத்தில் வந்து நம்ம பார்க்குறங்களே இந்த போர்டில், இதெல்லாம் வெள்ளிமலை ஸ்தல வரலாறு சிறுமலைன்னு சொல்கிறாங்க. சிறுமலையில் ஒரு வெள்ளிமலை ஒரு பாகம் தான். இந்த ஒரு ஆதாரம் என்னன்னா பார்த்தோன்னாவே தெரியுது. ஆஞ்சநேயர் எடுத்துகிட்டு போகும்போது அதுலேருந்து உளுந்த ஒரு பாகம் தான் இந்த Sirumalai. இந்த சிறுமலைக்கு தான் நம்ம மலை உச்சிக்கு போகிறோம். இது கடல் மட்டத்திலேருந்து 5000 அடின்னு ஆல்ரெடி நம்ம சொன்னோம். இங்கே வந்து எப்பவுமே அன்னதானம் போடுறாங்க மக்களே. இங்கே நம்ம Trekking ஏறலாம் அப்படின்னும் போது நம்மளுக்கு பசி எடுத்துக்கிச்சா அப்படியே போய் சாப்பிட்டுட்டு திருப்தியாக நம்ம Trekking ஏறலாம் அப்படின்ட்டு இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் சொன்னாங்க. நம்ம டீமில் நாமளும் திருப்தியாக அன்னதானம் போட்டாங்க மக்களே. சோறு, குழம்பு, ரசம், மோர், இது மாதிரி எல்லா வகையான சாப்பாடும் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மலையோட அடிவாரம் இப்போ படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது. படிக்கட்டில் கொஞ்சம் தூரம் நம்ம படிக்கட்டில் ஏறும் போது அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ். நம்ம கேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் ஃபேமிலியை, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாருமே இந்த மலை ஏற போகிறோம். இந்த மலையில் இன்னொரு என்ன ஒரு அதிசயம் இருக்குன்னா, நம்ம ஏறும் போதே ஒரு சின்ன ஒரு சிலை பார்க்குவோம். இவங்க தான் இடும்பர். இடும்பர் வந்து 2 மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு அழகான ஒரு புடைப்பு சிற்பங்களை நம்ம இங்கே பார்க்க முடியும் மக்களே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து அந்த காலத்து ஒரு புடைப்பு சிற்பங்கள், ஒரு சிலைகள். இதை நம்ம பார்த்துட்டு அப்படியே மலை ஏறும் போது நம்ம தாத்தா நம்ம கூட ஏறிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. வெள்ளிமலை சிறுமலையில் மலை உச்சி பாதியில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. குகைக்குள்ளே யாருக்குமே தெரியாத ஒரு ஹிடன் பிளேஸில் இருக்குது. அதை தேடி தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம். எங்கே இருக்குன்னு தெரியல அந்த சிவன்.
சிவனை தான் நாங்கள் தொலைவிட்டு இருக்கோம்.
சிவன் வந்து ஒரு குகைக்குள்ளே அழகாக இருப்பாராம். அதை வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கோம். ஆனால் எங்கன்னு தெரியல. நம்ம வந்து வீடியோலேயே பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்டை பாருங்கள், தரமான ஒரு பிளேஸு. அப்படியே அந்த மேகங்க பாருங்கள், அப்படியே ஊட்டியில் இருக்கிற மாதிரி செம்ம ஃபீலாக இருக்கா. அடிச்சு நோ ஃப்ரெண்ட்ஸ், சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். கிட்டத்தட்ட இது வந்து 5200 அடிக்கு மேலே இருக்கு சொல்கிறாங்க கடல் மட்டத்திலிருந்து. நம்ம பாதி தூரத்துக்கு முக்கால்வாசி தூரம் பஸ்லேயே வந்துட்டோம், கவர்மெண்ட் பஸ்லேயே வந்துட்டோம். அதுக்கப்புறம் Trekking மேலே ஏறி வந்தால் பாதி மலையில் சிவபெருமானை தேடி தான் பயணம். அது வழி எங்கே இருக்குன்னு தெரியல. இப்படி ஒத்தடி பாதியிலே நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி நாராயணன், அப்புறம் நான்,
அப்புறம் ரஞ்சித், உன்னோட பேர் தம்பி மோகன், புதிய நண்பன். புதுசாக நம்ம இப்போ தான் மீட் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட் டைம். எல்லாரையும் பார்க்குறோமா? இங்கேருந்து எங்கே போகணும்னு தெரியல. இங்கேருந்து வியூ பாயிண்ட்டை மட்டும் பாருங்கள், அப்படியே கண்ணில் வச்சு ஒத்திக்கலாமா? தரமான ஒரு பிளேஸ். ஃப்ரெண்ட்ஸ், சிவபெருமானை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒருபடியாக உள்ளே இருக்கிற குகைக்குள்ளே தான் இருக்கார். வாங்க பார்க்கலாம். அந்த குகையில் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அற்புதமாக இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் கடந்து வந்த பாதையை பாருங்கள். நாம் பர்வதமலையில் பார்க்குற மாதிரியே ஒரு மேகமூட்டம், அதே மாதிரி எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
ஃபைனலாக இந்த குகைக்குள்ளே இருக்கிற சிவபெருமானை நம்ம பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்ம கூட நமக்கு முன்னாடி நிர்மலா அண்ணா பார்க்குறாரா, இங்கே பாருங்கள், அந்த ஓரத்தில் தெரியுங்களா சிவபெருமான். அதுக்கப்புறம் நாம் இந்த குகைக்குள்ளே தூந்து பார்க்குறது அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நம்ம வீடியோ எடுக்கலாம் மக்களே. நீங்கள் சிறுமலைக்கு போனீங்கன்னா ஒரு டைமாவது இந்த குகையில் இருக்கிற சிவபெருமானை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அற்புதமாக ஒரு க்ரீன் கலரில் ஒரு நம்ம சிவபெருமானை நம்ம பார்க்க முடியும். இங்கே அவ்வளோ அழகாக சிவலிங்கம் ஒன்று இருக்குது உள்ள. ஓம் நமச்சிவாயா. நம்ம பார்க்குறவங்க பார்த்தீங்களா, நம்மளோட மக்கள் எல்லாருமே கீழே வந்து இறங்கிட்டு இருக்காங்க அந்த குகையில். நமக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த க்ரீனிஷ் பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள் மக்களே, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நீங்கள் ஒரு டைமாவது இந்த திண்டுக்கல்ல இருக்கிற சிறுமலைக்கு வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான அவ்வளோ பிளேஸ், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் தெரியும். நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு கூட வந்த ஒரு அண்ணா தியானம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா.
அடுத்து இந்த சிறுமலையில் இன்னொரு சிவலிங்கம் இருக்குது. இங்கே பாருங்க, பார்க்க வந்துட்டோம், பார்க்க வெளியே வந்துட்டோம். இப்போ இந்த சிறுமலையில் பாருங்கள், அந்த கிராமம் இருக்கா, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 20 மினிட்ஸ் நம்ம Trekking பண்ணி வந்தாங்கன்னா சிவபெருமான் மேலே ஒரு வெள்ளிமலை, இதுக்கு மேலே தான் வெள்ளிமலை இருக்கார். அதுக்கு முன்னாடி 2 சிவலிங்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற சிவலிங்கம் வந்து இங்கே இருக்கிற சிவலிங்கம். நம்ம நடந்து போகிற வழியிலேயே ரைட் சைடில், அது தெரிஞ்சுக்கோங்க, ரைட் சைடில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, 2 வேல் இருக்கும். அந்த பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் கம்பம் இருக்கும். ஒரு கரண்ட் கம்பம் பக்கத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்கும். அந்த வழியை வந்தீங்கன்னா 2 வேலு, சிவபெருமானுக்கு வேலு தானே. அந்த வேலு பக்கத்தில் அழகான ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கமும் இருக்கும். அது பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பார்க்குறோங்களே, இதுலேருந்து ஒரு 1 மினிட்ஸ் நம்ம அதில் Trekking பண்ணி போனாங்கன்னா அங்கே ஒரு குகைக்குள்ளே ஒரு சிவபெருமான் இருப்பார். அங்கே ஆளுங்க தெரியுறாங்கல்ல, அங்கே வந்து ஒரு சிவபெருமான் இருக்கார். இது ரெண்டையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஃபைனலாக மலை உச்சிக்கு வந்துட்டோம் மக்களே. இங்கே வந்து காலனி வந்து ரிமூவ் பண்ணணும். இங்கே வந்து ஒரு சீட்டில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து காலனி இங்கே கழட்டி விடவும். இங்கே நம்ம விட்டுட்டு இங்கேருந்து இதுக்கு மேலே நம்ம சன்னதி எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற சன்னதி வந்து விநாயகர். விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஏன்னா நம்ம எந்த கடவுளை கும்பிட்றதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு வணங்குறது வந்து விநாயகர். ஃபஸ்ட்டு அவரை நம்ம வணங்க போகிறோம். விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமான், அவரோட தம்பி முருகப்பெருமானை நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அந்த மேலே இருக்கிற கிரீடமை பாருங்கள், செம்ம அழகாக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த மலை உச்சியில் இவ்வளோ அழகான நம்ம விநாயகரையும் முருகரையும் பார்க்குறோம். முருகர் பக்கத்தில் அந்த மயில், அந்த மயிலையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானை பார்க்க போகலாமா? நம்ம கூட வந்த நிறைய சிவன் பக்தர்கள்லாம் வந்தாங்க. அவங்க வந்து இங்கே இருக்கிற சிவபெருமான் வெள்ளிமலையில் இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து இங்கே வந்து பூஜை பண்ணாங்க. அது பக்கத்தில் இருக்கிற அகத்தியரும் அகத்தியரோட மனைவி லோகமுத்திரா அவங்களுக்கு எல்லாருக்குமே பூஜை பண்ணுவாங்க. லோகமுத்திராவும் அகத்தியரும் எந்த மலைக்கு என்ன சம்மதம்னா, ஒரு காலத்தில் இது வந்து வெள்ளி மலையாக இருந்திருக்கு. வெள்ளி கலரில், வெள்ளிலாம் சொல்லுவாங்களே, தங்கம் கோல்டு இது மாதிரிலாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி வெள்ளியாக இருந்திருக்கு. இப்போ வந்து இவர் வந்து கல் மலையாக மாற்றிருக்காரு. இது ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வந்து மலையை தூக்கிட்டு போகும்போது கீழே விழுந்த சிதறி விழுந்த ஒரு பாகம் தான் இந்த சிறுமலை. இந்த சிறுமலை மலை உச்சியில் வெள்ளிமலை. இங்கே வந்து எதுக்கு சிவபெருமான் இருக்காருன்னா, இந்த உலகம் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் ஆகும் போது வடதிசை வந்து பள்ளத்தில் போகவும் தென் திசை வந்து உயரமாக போகும்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நீ பொதிகை மலைக்கு போயிட்டு இந்த உலகத்தை சமதளப்படுத்து அப்படின்னு சொல்கிறாரு. தென் திசைக்கு போகணும். அப்போ போகிற வழியில் திண்டுக்கல்லேருந்து இந்த சிறுமலை மலை உச்சிக்கு வரவார். அப்போ சிவனும் பார்வதியும் திருமணம் ஆகிட்டு பின்னாடி இங்கே அகத்தியருக்கு வந்து திருமண கோலத்தில் வந்து காட்சியளிக்கிறாங்க. அந்த காட்சியளித்த இடம் தான் இந்த வெள்ளிமலை மலை உச்சியில். இங்கே வந்து இந்த சன்னதிக்கு விருட்சகமாக நம்ம வந்து நெல்லிக்கனி சொல்லுவோம். ஆனால் நம்ம நிறையா மரத்தில் வந்து வில்வ மரம் சொல்லுவாங்கள்ல, இங்கே வந்து நெல்லிக்கனி நம்ம பார்க்கலாம். காட்டு நெல்லி மரத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். இங்கே மேலே நிறைய பிளேஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு வியூ பாயிண்ட் நிறைய பிளேஸ் இருக்குது மக்களை. இந்த வெள்ளிமலையில் இங்கே Trekking போகிறவங்க நேச்சரில் வந்து லவ் பண்ணுவாங்கல்ல, அப்புறம் ஒரு அமைதியான ஒரு பிளேஸ் நம்ம Travel பண்ணுனா இந்த வெள்ளிமலைக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி லவ்வர்ஸ் கூட ஒரு டைமாவது இந்த சிறுமலைக்கு போய் பாருங்கள். இங்கே இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்குது.